நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோன்னு பாருங்கள். இன்றைக்கி தான் விலை மீன் குழம்பு எப்படி இருக்கு பாருங்க. பாறை மீன், பாறை மீனை பொரிச்சிருக்கு. அப்புறம் விலை மீன், சாலை மீன், தலை எல்லாமே இருக்குது. ஸோ இதைத்தான் நம்ம சாப்பிட போகிறோம் நண்பர்களே. இப்போ பாருங்க.
தமிழ்.
நண்பர்களே, இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோன்னு பாருங்கள். இன்றைக்கி தான் விலை மீன் குழம்பு எப்படி இருக்கு பாருங்க. பாறை மீன், பாறை மீனை பொரிச்சிருக்கு. அப்புறம் விலை மீன், சாலை மீன், தலை எல்லாமே இருக்குது. ஸோ இதைத்தான் நம்ம சாப்பிட போகிறோம் நண்பர்களே. வாங்க சாப்பிடுவாங்க நண்பர்களே. ஃபஸ்ட் அடிக்கும் நல்லா பிணைஞ்சு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன் தலையை பாருங்க, எல்லாம் ஒரு மிக்சட் குழம்பு. சாலை மீன், பாறை மீன் எல்லாம் கதம்பம் குழம்பு எப்படி இருக்குமா? ம் சூப்பராக இருக்குங்க நண்பர்களே, அருமையாக இருக்கு. குழம்புல உள்ள மீன் எப்படி இருக்குதுல ஃப்ளெக்ஸி அப்படியே போட்டு சோத்துக்குள்ள பிதைச்சி மீன் சாதம். ம் அப்படி இருக்குங்க. அருமை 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 அருமை, அற்புதம். அடுப்புல பாயாசம். இப்போ பாருங்க.
தமிழ். ம்.
ம் சூப்பரா இருக்கு, அருமை. எவ்வளோ ஜூஸியாக இருக்கு. சூப்பருங்க. Very nice, very nice, very nice. இப்போ இந்த மீனை மலத்தி போட்டு சோறை இப்படி வச்சு இதை ஃபுல்லாக விற்கும். சூடாக இருக்குது, அருமை. பொரிச்ச மீன் சாதம். ம் சூப்பராக இருக்கு. Very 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 nice. அவ்வளோதாங்க, ஒரு மீனை முடிச்சாச்சு. மூளை சாப்பிடுமா?
Super super. நீங்க வா, பெரிய மீனா சொல்லலாம். வாவ், வச்சு அதை புதைச்சி அப்படியே மூடி அப்படியே. ம் செம்ம ஜூஸி, சூப்பராக இருக்கு, வேற லெவல். இப்போ குழம்புல போட்ட மீன் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? கை நிறைய மீன், வாய் நிறைய சோறு. Very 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 good. சூப்பருங்க. Super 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 super. அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ இவனை தூக்குவோம். இவனை தூக்கி ரொம்ப சூடாக இருக்கு. அடாடா, அப்படி விதைச்சு அப்படியே சாப்பிட்றோம்.
என்ன தமிழ்.
ம் பொரிச்ச மீன் பொரிச்ச மீன் தான், வேற லெவல், செம்ம டேஸ்ட்டு, சூப்பர் மீனுங்க. அவ்வளோதான். கடைசியாக இதை மலத்தி போட்டு இதில் உள்ளதெல்லாம் மொத்தம் பிச்சுட்டு அவ்வளோதாங்க. வா, கை நிறைய மீன், வாய் நிறைய சோறு. சாப்பிடுமா? Last fight. ம் அற்புதம் அடுப்புல அற்புதம் அதிசயம் அடுப்புல பாயசம், வேற லெவல் போறேன், சூப்பருங்க. இந்த மண்டையும் எடுத்து சாப்பிட்டு மண்டபம் சாப்பிட்ற சுகம் இருக்குது, அதாங்க வேற லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இது குழம்புல போட்ட தலை மீன். இதில் உள்ள பிளக்ஸும் எடுத்து சாப்பிட்டு உங்களை வீடியோ முடிச்சு விட்டுறலாம். ஓகேவா நண்பா? ஓகே செல்லக்குட்டிகளே. ம் சூப்பருங்க, வேற லெவல் பாங்க. ஸோ அவ்வளோதாங்க. நான் இதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஒரு லைவ் வர போகிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணுவாங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணிடுங்க. அப்புறம் அன்பளிப்பு, சூப்பர் சாட்டு, சூப்பர் மெம்பர்ஷிப் எல்லாம் இருக்குது. ஸோ பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ. பாய்.